ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சக்கப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Kritha Mom's Kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழம் வந்துட்டு இப்போ தான் பறித்தது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது அரௌண்ட் ஒரு முப்பது கிலோ இருக்கும். இதை நம்ம வேல் ஃபிசியோதெரப்பி சென்டரில் சார் வீட்டிலேருந்து பறித்தது. அரௌண்ட் ஒரு முப்பது கேஜி இருக்கும். உரம் போடாமல் வீட்டில் வளர்த்தது. டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். பலாப்பழத்தில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்துட்டு வரிச்சக்கை, வரிச்சக்கைனா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இன்னொன்று வந்துட்டு கூழ்மா சக்கை, அது வந்து கொஞ்சம் வந்துட்டு சாஃப்டாக கொல கொலன்னு இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப இனிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு உங்களோட எந்த பலாப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த தடிமான ஸ்கின் எடுத்துகிட்டு சீடியும் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து கட் பண்ண வேணாம், இல்லை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைக்கணும் அரைச்சிக்கலாம். ஆனால் வந்துட்டு நம்ம கட் பண்ணி போடுறப்ப தான் அது கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பலாப்பழமில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சீஸ்னல் ஃப்ரூட்டை சீஸ்னல் டைமில் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கலாம். அதில் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போ அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பலாப்பழத்தை சேர்த்துக்கலாம். பலாப்பழத்தை சேர்த்துட்டு அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கைவிடாமல் நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் வேகிறதுக்காண்டி நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேக விட்டுடலாம். இடையிடையில அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பின்னாடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றின பால்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சம் போல் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பலாப்பழத்தில் ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ வந்துட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற பாலை இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நல்லா சாஃப்டாக வந்துட்டு பலாப்பழம் வந்துட்டு வெந்துருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு ஸ்பூன் நெஸ்லேயோட மில்க் மேட் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டெப் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மில்க் மேடு சேர்த்து பண்ணும்போது நல்லா க்ரீமியாக ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு ஒன்று சேரும். ஹோப் இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கிருத்தா மாம்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியை அதோட சேர்த்துக்கலாம். chakkappazham sweet ready. வாங்க சாப்பிடலாம். Thank you.